Welcome to TamilMaven. இது உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டி.
திருக்குறள் விளக்கம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை, அதாவது அவ்வன்னாவை அடிப்படையாகக் கொண்டு தொடங்குகின்றன. அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாகக் கொண்டு தொடங்குகிறது. விண் என்று பொய்ப்பின் விரி நீர் வியனுலகத்து உள் நின்று உடற்றும் பசி. உரிய காலத்தே மழை பெய்யாது பொய்க்குமானால், அதாவது மழை பெய்யாமல் போனால், இப்பேருலகத்தைக் கடல் சூழ்ந்திருந்தாலும் அதனால் எந்தவொரு பயனும் இல்லை. ஆதலால் வாழும் உயிர்களைப் பசி வருத்தும். கெடுப்பது உம் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பது உம் எல்லாம் மழை பெய்யாமல் விடுவதன் மூலம் உயிர்களின் வாழ்வை கெடுக்கக்கூடியதும், அதேபோல் சரியாகப் பெய்வதன் காரணமாக எல்லா உயிர்களின் நலிந்த வாழ்வுக்கு வளம் சேர்க்கக்கூடியதும் மழையே ஆகும். செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். பெருமை தரும் செயல்களைப் புரிவோரைப் பெரியோர் என்றும், சிறுமையான செயல்களையன்றி பெருமைக்குரிய செயல்களைச் செய்யாதவர்களைச் சிறியோர் என்றும் வரையறுத்துவிட முடியும். தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. பெற்றோரைக் காட்டிலும் பிள்ளைகள் அறிவிற் சிறந்து விளங்கினால் அது பெற்றோருக்கு மட்டுமில்லாமல் உலகில் வாழும் அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சி தருவதாக அமையும். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய். தம் மகனைக் கல்வி ஒழுக்கங்களில் சிறந்தவன் என்று அறிவுடையோர் கூற அதைக் கேட்கும் தாய் அப்பிள்ளையைப் பெற்ற நேரத்தை விட இப்போது அதிகமாக மகிழ்ச்சி அடைவார். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பில்லாதவர்கள் அவர்களிடம் உள்ள எல்லா பொருட்களும் தமக்கே உரிமை உடையது என்று இருப்பார்கள். ஆனால் அன்புள்ளவர்களோ பொருட்களால் மட்டுமில்லாமல் தன் உடலுழைப்பின் உதவியாலும் பிறர்க்கு உபயோகமுள்ளவராயிருப்பார்கள்.
அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அன்பின் வழியில் இயங்கும் உடம்பே உயிருள்ள உடலாக கருதப்படும். ஆகவே அன்பு இல்லாதவர்களுக்கு உயிர் இருந்தாலும் மற்றவர்க்கு பயனில்லா அவர்களை எலும்பைத் தோல் போர்த்திய வெற்றுடம்பாகவே கருதுவார்கள். பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்லா மற்றுப் பிற. அடக்கமான பண்பும் இனிமையாகப் பேசும் இயல்பும் தவிர ஒருவருக்குச் சிறந்த அணிகலன் வேறு இருக்க முடியாது. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்பக் காய் கவர்ந்தற்று. இனிமையான சொற்கள் இருக்கும்போது அவற்றை விட்டுவிட்டு கடுமையான சொற்களை பயன்படுத்திப் பேசுவது சுவையான கனிகளை ஒதுக்கி விட்டுக் கசப்பான காய்களைப் பறித்துத் தின்பதற்குச் சமமாகும்.